வேலூர் மாவட்டம் காட்பாடி காங்கேயநல்லூர் திருமுருக கிருபானந்த வாரியார் அரசினர் மேல்நிலைப்பள்ளி 1990 ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் முதல் மெகா சந்திப்பு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 34 ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் சந்தித்து பேசினர். நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவர் சங்க தலைவர் மோகன் தலைமை தாங்கினார். செயலாளர் சசிகுமார், பொருளாளர் வெங்கடேசன், இணைச் செயலாளர் நெடுமாறன், துணைச் செயலாளர் தண்டபாணி, சுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இணைச் செயலாளர் வனிதா வரவேற்றார். முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பில் பள்ளிக்கு 1.5 லட்சம் மதிப்புள்ள குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைக்கப்பட்டு அதனை ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். முன்னாள் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பு விருந்தினர்களாக பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார், காட்பாடி ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் KR Ravi ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். விழாவில் முன்னாள் மாணவர்களான சென்னை உதவி போலீஸ் கமிஷனர் மகேந்திரன், சிங்கப்பூர் மென்பொருள் பொறியாளர் கார்த்திகேயன், மாநகராட்சி சுகாதார அலுவலர் சிவகுமார், வள்ளலார் நிதி உதவி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி பூங்கொடி, பிரம்மபுரம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் புகழ்வேந்தன், ஆசிரியை ரேவதி ஆகியோர் பேசினர். முடிவில் புருஷோத்தமன் நன்றி கூறினார்.